லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன்ல இப்போ நிறைய சில எளிதா நம்ம அதை பண்ணிக்கிற மாதிரி பொதுமக்களுக்கு ஈஸியா விஷயங்களை ப்ராசஸ் பண்ற மாதிரி ரூல்ஸை வந்து நிறைய தளர்த்தி இருக்கிறாங்க இப்போ ரீசெண்டா. ஸோ அதுல இருக்கக்கூடிய ஒரு காமனான ஒரு ஹைலைட்டான அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, ரெண்டு ஏக்கருக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு லேண்டை வாங்கி அதை மனைகளா கன்வெர்ட் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றவங்களுக்கு பட்டாவும் சேர்த்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இது ஒரு நல்ல அனௌன்ஸ்மெண்ட் தான். ஸோ patta chitta அப்படிங்கறத வந்து எவ்வளவு ஈஸியா மக்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும், அதை வாங்குறதுக்கு நம்ம போய் அலையணுமா, இல்ல ஆன்லைன்ல நம்மளே ஈஸியா டவுன்லோட் பண்ணிக்கலாமா அப்படின்னா அதற்கான விடைகள் இந்த வீடியோல இருக்கு. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ பட்டா அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு லேண்ட் வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த லேண்டு மேல எனக்கு இருக்கக்கூடிய உரிமை, அந்த உரிமையை ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு விதமா இருக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட் தான் அந்த பட்டா அப்படிங்கிறது. அந்த பட்டால என்னென்ன விவரங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா உங்களுடைய பெயர் இருக்கும். ஸோ பட்டா எண், மாவட்டம், வட்டம், கிராமம், அப்புறம் சர்வே எண், உட்பிரிவு என்ன, அது வந்து நஞ்சை நிலமா புஞ்சை நிலமா, நிலம் அமைந்துள்ள பகுதி, அப்புறம் அதோட தீர்வை விவரங்கள், இந்த மாதிரி விவரங்கள் தான் வந்து அந்த பட்டா அப்படிங்கிற அந்த டாக்குமெண்ட்ல இருக்கும். அண்ட் சிட்டா அப்படிங்கிறது பட்டாவோட ஒரு பார்ட் ஆஃப் it தான். ஸோ அதுல வந்து என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதாவது அந்த சொத்து வந்து எந்த பகுதியில அமைஞ்சிருக்கு, அதோட அளவு என்ன, அந்த நிலத்துக்கு வந்து யார் சொந்தக்காரங்க, அப்புறம் வந்து அது வறண்ட நிலமா ஈர நிலமா, அதாவது வந்து விவசாய நிலமா, அந்த நிலம் அமைஞ்சிருக்கிற மாவட்டம் என்ன, வட்டம் என்ன, கிராமம் என்ன, அந்த பட்டாவோட டைப் என்ன, அந்த நிலம் வந்து பயன்பாட்டுல உள்ளதா இல்லையா அப்படிங்கிற இன்னும் சில அடிஷ்னல் டீடைல்ஸ் கொடுக்கக்கூடியதான் இந்த சிட்டா அப்படிங்கிறது. இந்த patta chitta இதே மாதிரி அடங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட் இருக்கு. அந்த டாக்குமெண்ட்ல வந்து அந்த நிலம் பற்றிய டீடைல்ஸ் அடங்கலா இருக்கும். ஸோ ஒரு கிராம அலுவலர் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய நிலத்தெல்லாம் வந்து கணக்கிட்டு அதுல வந்து வீடு கட்டிருக்காங்களா இல்லையா, விவசாயம் பண்றாங்களா, அந்த நிலத்துல வந்து கிணறு இருக்குதா, இப்படி வந்து அது எல்லாத்தையுமே வந்து சர்வே பண்ணணும். ஆன ரெகுலர் பேசிஸ் அவங்க சர்வே பண்ணணும். அண்ட் ஈவன் விவசாயம் பண்றாங்க அப்படின்னா கூட அது என்ன மாதிரியான பயிர் வந்து அங்க விவசாயம் பண்றாங்க, அது வந்து தோப்பா இல்ல கோயில் இருக்கா இல்ல ஏதாவது குளங்கள் இருக்கா, இந்த மாதிரி வந்து அந்த நிலத்தை பத்தி கம்ப்ளீட் டீடைல்ஸ், அதோட பயன்பாட்டு டீடைல்ஸ், இப்போ வந்து என்ன விதத்துல அது வந்து உபயோகப்பட்டு இருக்கு அப்படிங்கிற டீடைல்ஸை குறிச்சு ஒரு ஆவணம் தயாரிக்கணும். அந்த ஆவணத்துக்கு பேர் தான் அடங்கல். ஸோ இந்த மாதிரி patta chitta adangal அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலம், ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு வந்துருச்சுனாலே இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கும். இதுல patta chitta அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஓனர்ஷிப்பை ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இந்த நிலத்திற்கு நான் வந்து ஓனர், நான் தான் வந்து அதற்கு உரிமையாளர் அப்படிங்கிற அந்த விஷயத்தை ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு டாக்குமெண்ட். இந்த டாக்குமெண்ட்டை வாங்குறது யூஸ்வலி கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ப்ரொசீஜரா இல்லாம இருந்துச்சு. அதை இப்போ ரொம்ப எளிமையாக்கியிருக்காங்க. யார் வேணாலும் எங்க இருந்து வேணாலும் ஒரு அவங்களுடைய நிலத்திற்கான பட்டா சிட்டாவை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சில இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா போதும். அதற்கான பிரத்யேக இணையதள வசதி, அதாவது பிரத்யேக வெப்சைட் ஒன்று அதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்ல போயிட்டு patta chitta நீங்களே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த patta chitta அப்படிங்கும்போது இது வந்து கிராமப்புறம், நகர்ப்புறம், அதாவது ரூரல் ஏரியா, அர்பன் ஏரியா, எந்த ஏரியால உங்களுடைய லேண்ட் இருந்தாலும் யாரா இருந்தாலும் நீங்க எந்த டைம்ல வேணாலும் நீங்களாவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பிரத்யேக வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டோட யூஆர்எல் என்ன அப்படின்னா தமிழ் நிலம், இங்கிலீஷ்ல டைப் பண்ணணும், Tamil Nilam dot T N dot gov dot in slash citizen அப்படிங்கிற இந்த யூஆர்எலுக்கு நீங்க போகணும். இந்த யூஆர்எல்ல இந்த வெப்சைட்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஹைலைட், அதாவது patta chitta டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு நான் சொன்னேன், அதை பத்தின விவரங்கள் சொல்றேன். பட் இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா உங்களுடைய நிலத்தை சர்வே பண்ணணும், அளக்கணும் அப்படின்னா அதை வந்து அளந்து கொடுங்க, சர்வே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விண்ணப்பிக்கிறது இருக்கு இல்லையா, அந்த விண்ணப்பமும் இந்த வெப்சைட்லயே வந்து பண்ணிக்கலாம். இப்போ இது இல்லாம T N land survey dot T N dot gov dot in அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வெப்சைட் இருக்கு. இந்த வெப்சைட்டோட நோக்கம், குறிக்கோள் என்ன அப்படின்னா, கிராமப்புறமா இருந்தாலும் சரி, நத்தம் இல்ல நில ஆவணங்களின் patta chitta, அப்படி இல்லைன்னா பதிச்சிட்டான்னு சொல்லுவாங்க, ரெண்டும் கம்பைன் பண்ண டாக்குமெண்ட், அப்படி இல்லைன்னா பதிவேடு, புலப்படம், அதாவது லே அவுட், அப்புறம் வந்து அந்த நகர்ப்புற நில அளவை இருக்கையா அளந்திருப்பாங்களே அந்த நகர்ப்புற நிலத்தை, ஸோ அதற்கான பதிவேடு, அதை அளந்து அந்த டாக்குமெண்ட் பண்ணிருப்பாங்க அந்த பதிவேடு, இது எல்லாத்தையுமே வந்து நீங்க பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். பட்டா மாற்றத்திற்கு நீங்க சப்போஸ் விண்ணப்பிச்சிருக்கீங்க, அதாவது சேஞ்ச் ஆஃப் பட்டான்னு சொல்லுவாங்க. இப்போ லேண்டை வந்து ப்ராப்பர்ட்டியை வாங்கி விற்கிற டைம்ல இந்த மாதிரி பட்டா வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பட்டா சேஞ்ச் பண்ணுறதுக்கு நீங்க விண்ணப்பிச்சிருக்கீங்க, அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வெப்சைட்டை நீங்க பாத்துக்கலாம். கிராமப்புறங்கள்ல வரைபடங்கள் வரைஞ்சிருப்பாங்க இல்லையா, கிராமப்புறமா இருந்தாலும் சரி நகர்ப்புறமா இருந்தாலும் சரி, ஸோ வரைபடங்கள் வரைஞ்சிருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா லே அவுட் வந்து பழைய லே அவுட் புது லே அவுட்னு வந்து மாத்திருப்பாங்க. இப்போ ரீசெண்டா வந்து மறுபடியும் அந்த லே அவுட்ஸை மாத்தும் போது பழைய எண் வந்து வேற மாதிரி இருக்கும், புது எண் வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த லே அவுட்டை கம்பேர் பண்ணணும். நான் வந்து பழைய எண் என்னுடைய பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டி வந்து பழைய எண்ணில் இந்த இடத்துல இருக்கு, புது எண் அதோட புது எண் என்ன அப்படிங்கறதெல்லாம் நான் கம்பேர் பண்ணி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த பர்டிகுலர் வெப்சைட்டை விசிட் பண்ணலாம். ஸோ இந்த patta chitta லே அவுட் adangal இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா முன்னாடி நம்ம வந்து டைரக்டா ஆஃபீஸ்க்கு தான் போகணும், வருவாய்த்துறை அலுவலகத்துக்கு நம்ம போகணும். அங்கே போயிட்டு நம்மளுடைய அப்ளிகேஷன் எழுதி கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க ஒரு டேட்ல சொல்லுவாங்க, இல்லை அவங்க ஒரு டேட்ல வருவாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம மல்டிபிள் டேஸ் சப்போஸ் ஒர்க் பண்றவங்களா இருந்தால் லீவ் போட்டு அலைகிற மாதிரி இருக்கும். பட் இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து இன்டர்நெட்ல அவங்க அப்லோட் பண்ணிட்டாங்க அப்படிங்கறனால நமக்கே வந்து ஆக்சஸ் இருக்கு. ஸோ நம்மளே வந்து டேரக்டா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம டேரக்டா டீல் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஓன் டைம்ல என்ன டைம்ல வேணாலும் பண்ணிக்கலாம். அதாவது ஒர்க்கிங் ஹவர்ஸ்ல மட்டும் தான் இதோட ஆக்சஸ் இருக்கு, ஒர்க்கிங் ஹவர்ஸ்ல மட்டும் தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும், ஒர்க்கிங் ஹவர்ஸ்ல மட்டும் தான் இதை போய் கேட்டு வாங்க முடியும் அப்படிங்கிற அந்த ஆஃபீஸ்ல பண்றதுனால அந்த பிரச்சனை கிடையாது. அதனால நம்மளுடைய விருப்பமான நேரத்துல இதை பண்ணிக்கலாம். இன்னொன்னு, நம்ம டைரக்டா இதை பண்றோம் அப்படிங்கும் போது இடையில யாருடைய தலையீடும் இல்லாம இதை பண்ணிக்கிறோம். அதாவது இடைத்தரகர்களோ ஏதாவது ஒரு ஏஜென்சியோ இல்ல ஈவன் அந்த ஆஃபீஸ்ல உள்ளவங்களே கூட யாருமே வந்து ஒரு ஹியூமன் இன்டர்வென்ஷனே இல்லாம இதை நம்ம பண்ணிக்கிறோம் அப்படிங்கறதுனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிலே ஆகாமலும் இருக்கும். அண்ட் இது இது வந்து லஞ்சம் வாங்குறாங்க, யாராவது வந்து நம்மளை இழுத்தடிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த கம்ப்ளைண்ட்ஸும் இல்லாம இதை நம்ம ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா ஒன் டு ஒன்னா பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வெப்சைட்டை குறிச்ச ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா ஒன் செவன்டி நைன் சிட்டிஸ்க்கான கம்ப்ளீட் அப்டேட்டை வந்து, அதாவது அந்த லே அவுட்ஸ் இருக்கக்கூடிய லேண்ட் எங்கெல்லாம் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கோ அதுக்கான patta chitta லே அவுட் எல்லாமே வந்து வெப்சைட்ல அப்லோட் பண்ணிட்டாங்க. மீதி இருக்கிற அந்த கொஞ்சம் செவன் சிட்டிஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கான லே அவுட்ஸை அப்லோட் பண்றதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு பிக் அப்டேட் தான். அண்ட் இப்போது இருக்கிற இந்த நடைமுறையில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அளவிலான ஒரு கொஞ்சம் அதிகமாவே வந்து ஒருத்தர் நிலம் வாங்குறாரு, அதை வந்து மனையா போட்டு மாத்துறாங்க அப்படிங்கும் போது அந்த ஆன் the ஸ்பாட்லயே அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும் போதே கூடவே வந்து பட்டாவையும் வழங்கிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த நடைமுறையை மாற்றிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது ஒரு தனி ப்ராசஸா இருக்கும், அப்புறம் பட்டா வாங்குறது அப்படிங்கிறது ஒரு தனி ப்ராசஸா இருக்கும். இப்போ அப்படி இல்லாம அந்த மாதிரி வந்து டூ ஏக்கர்ஸ் மேல இல்ல த்ரீ ஏக்கர்ஸ் அந்த மாதிரி ஒரு இதை வாங்கி மனையா பிரிக்கிறாங்க அப்படிங்கும் போது அந்த ப்ராசஸ்லயே வந்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்லயே கூடவே வந்து பட்டாமும் வந்து வழங்கிடுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மல்டிபிள் ஸ்டெப்ஸ் இருக்கிறத குறைக்குது. அந்த அந்த ஒரு வேலை வந்து அந்த ஒரு நேரத்திலேயே முடிஞ்சிருது. நம்ம மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த வருவாய்த்துறை அலுவலகத்திற்கு இதுக்காக செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அப்பவே வந்து வாங்கிக்கணும். ஈவன் இன்டர்நெட்ல கூட நீங்க டவுன்லோட் பண்ண வேணாம். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் அப்பவே வந்து உங்களுக்கு பட்டா வந்து வழங்கப்பட்டுருது. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற வேலையை முன்னாடி வந்து ரொம்ப இழுத்து ரொம்ப மலைப்பா தெரியும். ஸோ அதை வந்து ரொம்ப சுலபமா ஆக்கியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதுல இந்த நடைமுறைகளுக்கு மாற்றா ஏதாவது இருக்கு அப்படின்னா நம்ம வந்து அவங்க கிட்ட வந்து கேட்கலாம், டீட்டெயில்ஸ் வந்து கேட்கலாம், அப்போ வந்து சொல்லுவாங்க. ஸோ பொதுவாகவே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வெப்சைட்ல வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கனால நம்ம வந்து ஹியூமன் இன்டர்வென்ஷன் தேவையே கிடையாது. அதையும் மீறி நமக்கு ஏதாவது சிக்கல்கள் இருக்கு, டவுட்ஸ் இருக்கு அப்படிங்கும் போது மட்டும் தேவைன்னா மட்டும் நம்ம அலுவலகத்துல போய் கேட்டா போதும். ஸோ ஹோப் this helps. இன்னைக்கு வீடியோல ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இதை பத்தி தெரியாதவங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரியாம அவங்க தேவையில்லாம அலைஞ்சிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவங்களும் பயனடையட்டும். இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, அதுக்கான ரிப்ளைஸ் நான் கொடுக்குறேன். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல் தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Until then, it's bye from Jane. நன்றி, வணக்கம்.